தமிழ்நாட்டில் இரண்டு எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு புதிய நிறுத்தம் வழங்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. காரைக்குடி செல்லக்கூடிய பல்லவன் மற்றும் தூத்துக்குடி செல்லக்கூடிய பாலருவி ஆகிய இரண்டு ரயில்களுக்கும் புதிய நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னையில் இயக்கப்படும் ஏசி புறநகர் ரயிலின் சேவையானது அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது. இனிமேல் மதிய நேரத்திலும் ஏசி புறநகர் ரயில் இனிமேல் மதிய நேரத்திலும் ஏசி புறநகர் ரயில் இயங்கும் மாற்றப்பட்ட நேரத்தில். மற்றும் ஹைதராபாத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவை தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் இரண்டு எக்ஸ்பிரஸ் மற்றும் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்களுக்கு நிறுத்தம் வழங்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கின்றது. முதலாவதாக காரைக்குடி பல்லவன் பற்றி பார்க்கலாம். Train number one two six zero five one two six zero six Chennai Egmore Karaikudi Pallavan super fast express. இந்த ரயிலுக்கு அரியலூர் மற்றும் விருதாச்சலம் ஆகிய இரு நிறுத்தங்களுக்கு இடைப்பட்டுள்ள ஒரு நிலையமான பெண்ணாடம் ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வழங்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. தற்போது பெண்ணாடம் ரயில் நிலையத்தில் குருவாயூர் சென்னை எழும்பூர் எக்ஸ்பிரஸ் ரயில் மட்டுமே இரு மார்க்கத்திலும் நின்று செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயிலாகும். இது தவிர விழுப்புரம், கடலூர் மற்றும் திண்டுக்கல் விழுப்புரம் இன்டர்சிட்டி போன்ற பல்வேறு ரயில்கள் இந்த நிலையத்தில் நின்று செல்கின்றது. இது தவிர கூடுதலாக தற்போது சென்னை செல்வதற்கு இரண்டாவதாக பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கும் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான ஒப்புதலை இந்திய ரயில்வே வாரியம் வழங்கி இருக்கின்றது. இது எப்போது நடைமுறைக்கு வரும் என்பதை தெற்கு ரயில்வே தான் வெளியிடுவாங்க. ஏனென்றால் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்படும் பொழுதுதான் அந்த ரயில் நிற்கக்கூடிய தேதியானது அறிவிக்கப்படும். மிக விரைவில் பெண்ணாடம் ரயில் நிலையத்தில் பல்லவன் எக்ஸ்பிரஸ் நிற்கக்கூடிய தேதியானது அறிவிக்கப்படும். இதே போலவே one six seven nine one one six seven nine two Thoothukudi Palakkad Thoothukudi Palaruvi express இந்த ரயிலுக்கு அம்பாசமுத்திரம் மற்றும் சேரன் மகாதேவி ஆகிய இரண்டு ரயில் நிலையங்களுக்கு இடைப்பட்டுள்ள கல்லிடைக்குறிச்சி ரயில் நிலையத்தில் நிறுத்தம் வழங்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கின்றது. இதற்கான அறிவிப்பை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களுக்கு அனுப்பியிருக்கின்றார். உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மிக விரைவில் இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக வெளியிடுவாங்க. எனவே மிக விரைவில் கல்லிடைக்குறிச்சியிலும் பாலருவி எக்ஸ்பிரஸ் நிற்கக்கூடிய தேதியானது அறிவிக்கப்படும். இதே போலவே ஹைதராபாத்தின் காச்சேகுடாவிலிருந்து நாகர்கோவில் வரை இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவை மேலும் ஐந்து வாரங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number zero seven four three five zero seven four three six Kacheguda Nagercoil Kacheguda weekly special. இது ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலாக தென்மத்திய ரயில்வே இயக்கி வருகின்றது. காச்சிகுடாவிலிருந்து மே ஒன்பது, பதினாறு, இருபத்தி மூன்று, முப்பது மற்றும் ஜூன் ஆறு ஆகிய ஐந்து வெள்ளிக்கிழமைகளிலும் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு காச்சிகுடா ரயில் நிலையத்தில் புறப்படக்கூடிய ரயில் நாகர்கோவிலுக்கு மறுநாள் சனிக்கிழமை இரவு பத்து முப்பது மணிக்கு வந்து சேரும். மறு மார்க்கத்தில் நாகர்கோவிலிருந்து மே பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி ஐந்து, ஜூன் ஒன்று, எட்டு ஆகிய ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் அதிகாலை பனிரெண்டு முப்பது மணிக்கு நாகர்கோவிலில் புறப்படக்கூடிய ரயில் காச்சிகுடாவுக்கு மறுநாள் திங்கட்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு சென்று சேரும். இது ஒரு வாராந்திர சிறப்பு ரயில் என்பதனால இந்த ரயிலுக்கு அதிகமான பிரியாரிட்டி கிடைக்கிறதே கிடையாது. எல்லா வீக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் ரொம்பவே டிலே தான் நாகர்கோவிலுக்கு வருது. எந்த வீக்குமே இது ஆன் டைமுக்கு நாகர்கோவிலுக்கு வந்ததா இது வரைக்கும் எந்த ஒரு ரெக்கார்டுமே கிடையாது.
இந்த சிறப்பு ரயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முன்னுரிமை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அதிகமான பயணிகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏனென்றால் வார இறுதி நாட்களில் ஹைதராபாத்ல திருவண்ணாமலைக்கு வந்து செல்லக்கூடிய பக்தர்களின் வசதிக்காக ஒரு மிகப்பெரிய பர்ஃபெக்டான ட்ரெயினாக இது இருக்குது. வெள்ளிக்கிழமையில ஹைதராபாத்ல இருந்து திங்கட்கிழமை காலையில பார்த்தீங்கன்னா காச்சிகுடாவுக்கு சென்று சேருது. இது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ட்ரெயினாகவும் தமிழ்நாடு பீப்புள்ஸ்க்கு திருப்பதி இந்த மாதிரி ரீஜனுக்குலாம் போயிட்டு வரக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரெயினாக இருக்குது. காச்சிகுடாவிலிருந்து நல்கொண்டா, குண்டூர், கூடூர், ரேணிகுண்டா, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், விருதாச்சலம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி வழியாக இந்த ரயில் நாகர்கோவிலுக்கு செல்லுது. ஐந்து வாரங்களுக்கு தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே சமீபத்தில் சென்னையில் துவங்கப்பட்டுள்ள ஏசி புறநகர் ரயில் சேவை நேரம் குறித்தான பல்வேறு விதமான பொதுமக்களுடைய கருத்துக்களை தெற்கு ரயில்வே சார்பாக கேட்டிருந்திருந்தாங்க. இதில் பல்வேறு பொதுமக்களும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்த நிலையில் தற்போது மாற்றி அமைக்கப்பட்டுள்ள புதிய கால அட்டவணை வெளியிட்டிருக்கிறாங்க புதிய சேவைகளோடு. இது மொத்தமாக மூன்று வழித்தடங்களில் இயக்கப்படும். ஒன்று தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, தாம்பரத்திலிருந்து சென்னை பீச், அதே போலவே சென்னை பீச்ல இருந்து செங்கல்பட்டு அப்படின்னு மூணு ரூட்ல ஆபரேட் பண்ணுவாங்க. முதல் ரயில் தாம்பரத்திலிருந்து காலை ஆறு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு செங்கல்பட்டுக்கு காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். இது ஞாயிற்றுக்கிழமைகளில் இயங்காது. இரண்டாவது ரயில் செங்கல்பட்டிலிருந்து காலை ஏழு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு சென்னை கடற்கரைக்கு காலை ஒன்பது இருபத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இதுவும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இயங்காது. மூன்றாவது சேவை சென்னை கடற்கரையிலிருந்து காலை ஒன்பது நாற்பத்தி ஒன்று மணிக்கு புறப்பட்டு தாம்பரத்திற்கு காலை பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு வந்து சேரும். இந்த சேவையும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இயங்காது. மீதமுள்ள ஆறு நாட்களுமே இந்த மூன்று சேவைகளுமே இயக்கப்படும். தாம்பரத்திற்கு காலை பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு வரக்கூடிய ரயில் மீண்டும் தாம்பரத்திலிருந்து மதியம் ஒரு மணிக்கு புறப்பட்டு மதியம் ஒன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை கடற்கரைக்கு சென்று சேரும். இந்த ரயில் சனிக்கிழமைகள்ல ஓடாது. ஐந்தாவது சேவை சென்னை கடற்கரையிலிருந்து மதியம் இரண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு செங்கல்பட்டுக்கு மாலை நான்கு மணிக்கு சென்று சேரும். இந்த சேவையும் சனிக்கிழமைகள்ல ஓடாது. ஆறாவது சேவை செங்கல்பட்டிலிருந்து மாலை நான்கு முப்பது மணிக்கு புறப்பட்டு சென்னை கடற்கரைக்கு மாலை ஆறு மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலும் சனிக்கிழமைகள்ல ஓடாது. வாரத்தின் ஆறு நாட்களும் ஓடும். அதாவது இந்த மூன்று சேவைகளும் பாத்தீங்கன்னா சனிக்கிழமைகள் ஆபரேட் பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் மூணு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகள் ஆபரேட் பண்ண மாட்டாங்க. அடுத்து இருக்கிற மூணு சர்வீசஸ் பாத்தீங்கன்னா சாட்டர்டேஸ்ல ஆபரேட் பண்ண மாட்டாங்க. ஏழாவது சேவை சென்னை கடற்கரையிலிருந்து மாலை ஆறு பதினேழு மணிக்கு புறப்பட்டு செங்கல்பட்டுக்கு இரவு ஏழு ஐம்பது மணிக்கு சென்று சேரும். இந்த சேவை ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஓடாது. எட்டாவது சேவை சென்னை கடற்கரையிலிருந்து இரவு எட்டு பத்து மணிக்கு புறப்பட்டு தாம்பரத்துக்கு இரவு எட்டு ஐம்பது மணிக்கு வந்து சேரும். இந்த சேவையும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஓடாது. இவ்வாறு தான் முன்னதாக வெறும் ஆறு சேவைகள் மட்டுமே இயக்கப்பட்ட நிலையில் தற்போது வாரத்தின் ஆறு நாட்களும் இயங்கும் வகையில ஒரு நாளில் எட்டு சேவைகள் இயக்குறாங்க. சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு, தாம்பரம் பீச் மற்றும் தாம்பரம் செங்கல்பட்டு வழித்தடங்கள்ல. இது தவிர வாராந்திர சேவைகளும் இயக்குறாங்க. தாம்பரத்திலிருந்து சனிக்கிழமைகள்ல மாலை ஐந்து பத்து மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் சென்னை கடற்கரைக்கு மாலை ஆறு ஐந்து மணிக்கு சென்று சேரும். இது சனிக்கிழமைகளை மட்டும் ஓடும். மறுமார்க்கத்தில் சென்னை கடற்கரையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைகள்ல மாலை ஆறு பதினேழு மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் தாம்பரத்துக்கு இரவு ஏழு பன்னிரண்டு மணிக்கு வந்து சேரும். இந்த சேவை ஞாயிற்றுக்கிழமைகள் மட்டும் ஆபரேட் பண்ணுவாங்க.
இவ்வாறு தான் தெற்கு ரயில்வேக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள முதல் ஏசி புறநகர் ரயிலுக்கான மாற்றி அமைக்கப்பட்ட அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கான கருத்து கேட்பு தெற்கு ரயில்வே சார்பாக பொதுமக்களிடம் முன்வைக்கப்பட்ட நிலையில் அதற்கேற்றாற் போல அட்டவணையை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. இதன் மூலமா காலேஜ் அண்ட் கம்பெனிஸ்க்கு போற நிறைய ஸ்டூடெண்ட் அண்ட் பீப்புளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இந்த ஒரு மாற்றி அமைக்கப்பட்ட அட்டவணை தற்போது நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. பொதுமக்கள் இந்த ஏசி புறநகர் ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறைந்தபட்ச கட்டணமாக முப்பத்தி ஐந்து ரூபாயும் அதிகபட்ச கட்டணமாக நூற்றி ஐந்து ரூபாயும் வசூலிக்கப்படுகின்றது. இந்த கோடை காலத்தில் இந்த ஒரு ஏசி புறநகர் ரயிலை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.